தெத்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த பெரிய நிறுவனம் ஒன்று தூத்துக்குடிக்கு முதலீடு செய்ய வந்திருக்காங்க. அங்க செய்யப்படக்கூடிய மிகப்பெரிய முதலீடுகள்ல இதுவும் ஒன்னா இருக்குன்னு அறிவிக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டில் நடக்க இருக்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தூத்துக்குடி தொடர்பான சர்ப்ரைஸ் அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்காம். இது தொடர்பா தமிழ்நாடு தொழில்துறை வட்டாரம் வெளியிட்ட தகவல்ல, இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் சில முதலீடுகள் தென் தமிழ்நாட்டுக்கு போகும். ஆயிரக்கணக்கான உயர்தர வேலைகளை இது உருவாக்கும். இது உற்பத்தி மையமாக தூத்துக்குடியை மாற்றப்போகும் ஒரு சிறப்பு அறிவிப்பும் வர இருக்கு. இது ரொம்பவே மதிப்புமிக்க சர்வதேச நிறுவனம் ஒன்று தூத்துக்குடிக்கு வர உள்ளதுன்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் இந்தியாவுக்கு வருவது இதுவே முதல் முறை. அவங்க தமிழ்நாட்டை தேர்வு செஞ்சிருக்காங்க. முதலீட்டாளர்கள் மற்றும் மக்கள் இருவரும் சமூக உள்கட்டமைப்பு நெருக்கமா இருக்க விரும்புறாங்க. விளையாட்டு வசதிகள் உட்பட துடிப்பான இடங்களை இளைஞர்கள் விரும்புறாங்க. அது நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லா தொகுதிகளிலும் விளையாட்டு கட்டமைப்புகளை அறிமுகப்படுத்தி மதிப்பு சேர்த்திருக்காரு. நிறுவனங்கள் சென்னைக்கு வெளியே முதலீடு செய்ய போறாங்க. உதாரணமா ஓசூர் கிருஷ்ணகிரி பகுதியில மின்சார வாகன சுற்றுச்சூழல் அமைப்பு வளர்ந்துட்டு வருது. மேலும் இங்கே வேலை வாய்ப்புகளும் உருவாக்கப்படுது. டாடா எலக்ட்ரானிக்ஸ் மிகப்பெரிய அளவுல வளர்ந்துட்டு வராங்க. ஓலா நிறுவனமும் விரிவடைஞ்சிட்டு வருது. இந்த பெல்ட் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிக வேகமான வளர்ச்சியை சந்திக்க போகுதுன்னு சொல்லப்பட்டு உள்ளது. அந்த வகையில Tesla வுக்கு போட்டியா இருக்கக்கூடிய vinfast நிறுவனம் தான் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறதாகவும் செய்திகள் வருகின்றன. vinfast ஆட்டோ லிமிடெட் என்பது வியட்நாமை தளமாக கொண்ட ஒரு வாகன நிறுவனமாகும். இது வியட்நாமின் மிகப்பெரிய தனியார் நிறுவனங்கள்ல ஒண்ணு. இப்ப இந்த நிறுவனம் தான் இ வாகனங்கள் தயாரிப்புல முன்னணியில இருக்கு. மின்சார கார்கள் மற்றும் மின்சார ஸ்கூட்டர்கள் போன்ற மின்சார வாகனங்களை தயாரிப்பதில் விரிவடையக்கூடிய முதல் கார் பிராண்டும் இதுதான். உலகின் நம்பர் ஒன் பிராண்டாவும் இது பார்க்கப்படுது. இந்த நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய முடிவெடுத்திருக்காங்க. அதுவும் தூத்துக்குடிக்கு தேடி வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் ரொம்பவே எதிர்பார்க்கப்படக்கூடிய நிகழ்வான தமிழ்நாடு உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு வர ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் சென்னையில நடைபெற இருக்கு. இந்த மாநாடு உலக முதலீட்டாளர்கள், உலக நாட்டு வல்லுநர்கள், நிர்வாக தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நிகழ்வு ஆகும். நிலையான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்தும் வகையிலையும் ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நோக்கியும் தமிழ்நாட்டை கொண்டு செல்லும் விதமா இந்த தமிழ்நாடு உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தப்பட இருக்கு. தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை கொண்டு வரவும் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வரவும் இந்த மாநாடு முக்கியமானதா பார்க்கப்படுது.
தெத்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும் மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.